காரகோ பாவ நாஸ்தி என்பது ஒரு கிரகம் தன்னுடைய காரகத்தில் அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு நற்பலனை தராது. களத்திரஸ்தானமான 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறது ஜாதகருக்கு திருமண தடையாக செயல்படும். அதே போல புத்திரஸ்தானமான 5ஆம் இடத்தில் குரு நிற்கக்கூடிய அமைப்பு. அப்போ குழந்தை பாக்கியத்தில் தடை என்பது, தாமதம் என்பது ஏற்படும். 4ஆம் இடமான சுகஸ்தானம் தாய் ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் தந்தைக்குரிய ஸ்தானம். அப்போ 9ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறது தந்தையினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தும். 8ஆம் இடத்தில் சனி இருந்தால், ஆயுள் ஸ்தானத்தில் சனி இருந்தால் தீர்க்காயுள் என்ற அமைப்பு என்றாலும் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை தரக்கூடியதாக இருக்கும். இப்படி ஒரு கிரகம் தன்னுடைய காரகத்துவ வீட்டில் அமர்ந்தால் அது காரகோ பாவ நாஸ்தி.